Hi friends, welcome to Akshaya dot com. இன்றைக்கி இந்த வீடியோவில் இட்லி தோசைக்கு மாவில்லாத சமயங்களில் சட்டுன்னு சிம்பிளாக செய்யக்கூடிய நல்ல பஞ்சு மாதிரி சாஃப்டான இட்லி ரெசிப்பியும் அது கூடவே சிம்பிளாக செய்யக்கூடிய ஒரு ஈஸியான சட்னி ரெசிப்பியும் எப்படி செய்யறதுதான் பார்க்க போகிறோம். இது மாதிரி செஞ்சு கொடுங்க, ரெண்டு எக்ஸ்ட்ரா கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இந்த டிஃபன் செய்யறதுக்கு அதிக டைம் எடுக்காது, பத்தே நிமிஷத்தில் செஞ்சு முடிச்சிடலாம். இப்போ அதுக்கு மிக்சிங் பவுலில் ஒரு கப் அளவுக்கு ரவை, வறுத்த ரவை வறுக்காத ரவை எதுவாக இருந்தாலும் சேர்த்துக்கங்க. ரவை இது மாதிரி பொடிசாக பார்த்து எடுத்துக்கங்க. கொஞ்சம் பெருசாக இருந்ததுன்னா மிக்சர் ஜாரில் ஒரு ஓட்டு ஓட்டி அரைச்சி சேர்த்துக்கங்க பவுலில். இப்போ மிக்சர் ஜாரில் ஒரு மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு வேக வச்சு தோல் உரித்து எடுத்துருக்கேன், அதை மசிச்சு சேர்த்துக்கங்க. இந்த உருளைக்கிழங்கோட எடை வந்து நூற்றி ஐம்பது கிராம் அளவு இருக்கும். நான் இரநூறு கிராம் ரவைக்கு நூற்றி ஐம்பது கிராம் அளவு உள்ள உருளைக்கிழங்கு வேக வச்சு சேர்த்துருக்கேன். இது கூடவே ஒரு கப் அளவுக்கு அதிக புளிப்பு இல்லாத ஃப்ரெஷ்ஷான தயிராக சேர்த்துக்கங்க. ஒரு கப் ரவை எடுத்தோம், அதே கப்பால் ஒரு கப் அளவுக்கு தயிரும் தோல் சீவன இஞ்சி துண்டு கொஞ்சம், கூடவே ரெண்டு பச்சை மிளகா சேர்த்து தண்ணிலாம் சேர்க்காம நல்லா மைய அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இஞ்சி பச்சை மிளகா எல்லாமே நல்லா அரைப்பட்டிருக்கு தயிரோட. இந்த அளவுக்கு உருளைக்கிழங்குலாம் சேர்த்து நல்லா மைய அரைச்சி எடுத்ததை ரவையோடு சேர்த்து கலந்துக்கங்க. மிக்சர் ஜார்லேருந்து ஒட்டை வழித்து விட்டுக்கங்க, தண்ணீர்லாம் சேர்க்க தேவையில்லை எக்ஸ்ட்ரா. இப்போ இதோட ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்து ரவையோடு நல்லா கலந்து விட்டுக்கங்க. தண்ணீர்லாம் எக்ஸ்ட்ரா சேர்க்க வேண்டியதில்லை. உருளைக்கிழங்கும் தயிரும் அரைச்சி ஊற்றுறதே கரெக்டாக இருக்கும். பாருங்கள், இப்போ கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்குது. இது ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வைங்க, ஊறி வரட்டும். இப்போ இதுக்கு வேண்டிய சட்னி ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு மிக்சர் ஜாரில் அரைக்கப்பளவுக்கு வறுத்த வேர்க்கடலை, அரைக்கப்பளவுக்கு பொட்டுக்கடலை, வறுத்த வேர்க்கடலை தோல் நூக்கிட்டு சேர்த்துக்கங்க. கூடவே ஒரு மூணு பச்சை மிளகா, சின்ன துண்டு புளி சேர்த்துட்டு இதோட கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கங்க. இதில் நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா கொத்தமல்லி தழை கூட ஃப்ரெஷ்ஷாக அலசிட்டு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணீர் விட்டு மைய அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. அவ்வளோதான், சிம்பிளான சட்னி ரெடியாக எடுத்து இதை அப்படியே ஒரு மிக்சிங் பவுலில் மாற்றிக்கங்க. மாற்றிட்டு இப்போ இதுக்கு வேண்டிய தாளிப்பு ரெடி பண்ணி ஊற்றிக்கங்க. நார்மலாக நம்ம சட்னி தாளிப்போம்ல, அதே தான். கடுகு, உளுத்தம்பருப்பு, ஒரு வரமிளகா, கருவேப்பிலை சேர்த்து தாளிப்பை சேர்த்து நல்லா கலந்திங்கன்னா சிம்பிளான ஈஸியான சட்னி ரெடி. இப்போ மூடி வச்சுருந்த ரவையை திறந்து பார்த்துக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் ஊறந்திலே நல்லா கொஞ்சம் திக்காக இருக்குது பாருங்கள். ரவையும் நல்லா ஊறி சாஃப்டாக இருக்குது. அப்படியே இருக்கட்டும். இப்போ இது கூட சேர்க்கறதுக்கு தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு கடாயை சூடு பண்ணியிருக்கேன். அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கங்க. எண்ணெய் சூடானதும் ஒரு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் ஜீரகம், கூடவே கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கங்க. சேர்த்து நல்லா செவர வறுத்துக்கங்க. பருப்பெல்லாம் ஓரளவுக்கு செவந்ததும் இதோட ஒரு பச்சை மிளகா பொடியை கட் பண்ணி சேர்த்துக்கங்க. ரெண்டு வர மிளகாவும் பொடியை கட் பண்ணி சேர்த்து கூடவே ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையும் பொடியாக கட் பண்ணி சேர்த்து நல்லா கலந்துக்கங்க. இப்போ எல்லாம் நல்லா பொரிஞ்சதும் இதை அப்படியே எடுத்துகிட்டு வந்து மாவோடு சேர்த்து கலந்துக்கங்க.
நல்லா இந்த தாளிப்பு ஃப்ளேவரோட சூப்பராக இருக்கும். சேர்த்துட்டு இது கூடவே சின்னதாக ஒரு கேரட்டையும் துருவி சேர்த்துக்கங்க. ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி இலைகளையும் பொடியாக கட் பண்ணி சேர்த்து கலந்துக்கங்க. இதில் நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா பச்சை பட்டாணி, பீன்ஸ் கூட பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். உங்ககிட்ட என்ன வெஜிடபிள் இருக்கோ எதுவாக இருந்தாலும் பொடியாக கட் பண்ணி சேர்த்து கலந்துக்கங்க. இது மாதிரி நல்லா கலந்த பிறகு இதோட ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு ஈனோ சேர்த்துக்கங்க. ஈனோ இருந்ததுன்னா சேர்த்துக்கங்க, இல்லாட்டி கால் டீஸ்பூன் அளவுக்கு சமையல் சோடா உப்பு சேர்த்துக்கங்க. இது சேர்க்கறதுனால நல்லா சாஃப்டாக கிடைக்கும். மாவு கரெக்டாக இட்லி மாவு பதத்துக்கு இருக்குது. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ ஊற்றி எடுக்கிறதுக்கு இது மாதிரி இட்லி பிளேட் எடுத்துக்கங்க. அதில் எல்லா குழிகளையும் கொஞ்சமாக எண்ணெய் தடவிக்கங்க. தடவிட்டு கலந்து வச்ச மாவை குழிகளில் ஊற்றி ஃபில் பண்ணிக்கங்க. எத்தனை இட்லி பிளேட்டில் ஊற்றி ஃபில் பண்ண முடியுமோ அத்தனை பிளேட்டில் ஊற்றி ஃபில் பண்ணிக்கங்க. இந்த கலந்து வச்ச மாவில் பன்னெண்டு இட்லி கிட்ட கிடைக்கும். மூணு பேர் தாராளமாக சாப்பிட்லாம். இப்போ இட்லி பிளேட்டில் மாவு ஃபில் பண்ணி ஊற்றி எடுத்து இதை இட்லி கடாயில் தண்ணீர் சூடானதும் அப்படியே வச்சுடுங்க. வச்சு இட்லி பாத்திரத்தை மூடிடுங்க. மூடி அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு பத்து நிமிஷம் வேக விடுங்க. நார்மலாக நம்ம இட்லி வேக விடுவோம்ல, அதே டைம் தான். பத்து நிமிஷம் சரியாக ஆன பிறகு திறந்து பார்த்துக்கலாம். நல்ல ப்ளஃபியாக உப்பி வந்திருக்கு. வேகும்போதே நல்ல மணமாக இருக்கும். இப்போ திறந்து வெளியே எடுத்து வச்சு லைட்டாக ஆறினதும் பிளேட்லேருந்து எடுத்துருங்க. நல்ல பஞ்சு மாதிரி சாஃப்டான இன்ஸ்டன்ட் இட்லி ரெடி ஆகிடுது. இதில் நம்ம வெஜிடேபிள் தாளிப்போடு சேர்த்ததுனால ரொம்ப அருமையாக சுவையாக இருக்கும். இதை சுட சுட பிளேட்டில் மாற்றி நம்ம அரைச்சி வச்ச சட்னியோட பரிமாறினீங்கன்னா ரெண்டு இட்லி எக்ஸ்ட்ரா கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. இதை நீங்கள் லஞ்ச் பாக்ஸ்லேயும் கொடுத்து விடலாம். இட்லிக்கு மாவு இல்லாத சமயங்களில் கவலை இல்லாமல் சட்டுன்னு சிம்பிளாக இந்த இன்ஸ்டன்ட் இட்லி ரெசிப்பியை நீங்களும் இதே மாதிரி இதே அளவுகளோட கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இனி அடிக்கடி செய்வீங்க. இது நம்ம வெஜிடபிளாக சேர்த்தனால சுவை கூடுதலாக அருமையாக இருக்கும். எந்த அளவுக்கு பஞ்சு மாதிரி சாஃப்டாக வந்திருக்கு பாருங்கள். அதிக டைம் எடுக்காது, பத்து நிமிஷத்துக்குள்ளேயே செஞ்சிடலாம். அதுவும் நம்ம அரைச்ச சட்னியோடு சேர்த்து சாப்பிட சூப்பராக இருக்கும். இந்த இன்ஸ்டன்ட் பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவோட இந்த வீடியோவை நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. மீண்டும் இது மாதிரி சிம்பிளான புதிய வீடியோவில் நாளை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.